சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக இன்னைக்கு வந்து பார்த்தினாக்கா 8 9 வண்டி கொடுத்துட்டேன். ஐயா அடுத்தது 9வது வண்டி எடுத்துட்டா பாருங்க. எல்லா வண்டியும் ஷாப் வீடியோ போட்டு எல்லா வண்டியும் காலி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோ கூட போயிடுச்சுங்க. ஆட்டோ 2 ஆட்டோ போயிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வண்டிங்களை ஒரு 6 வண்டி அட்வான்ஸ் பண்ணிருக்காங்க. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நல்ல தங்கமான கூட்டு குடும்பத்தோடு வந்து எடுத்து போகிறாங்க. ஐயா வந்து சென்னை பக்கத்தில் ஒரு ஐயா ஈஸியாக வந்திருக்காரு. ஒரு சர்ச்சு ஃபாஸ்டரு. எங்கள் கடை நல்லா இருக்கணும்னு ஜெபம் பண்ணுறாங்க. மனசார நீங்களும் சேர்ந்து எங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. சொல்லுங்க ஐயா.
ஜெபம். பிதாவே ஸ்தோத்திரம். அன்பு சகோதரர் சரவண அண்ணா, மணி அண்ணன், அவருடைய அப்பா டாடி, அந்த குடும்பத்துக்காக நான் ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. அவர்கள் இந்த மோட்டார் தொழில் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. தேவனாகிய கர்த்தர் மோட்டார் தொழிலை ஆயிரம் ஆயிரம் ஆயிரமான ஜனங்கள் வந்து ஆண்டவரே கார் எடுத்து செல்ல மகிழ்ச்சியோடு குடும்பம் குடும்பமாய் வந்து எடுத்து செல்ல ஆண்டவரே உமது கிருபையும் உமது ஆசீர்வாதமும் இந்த சரவண குடும்பத்தில் இருக்கும்படியாய் நான் செபிக்கிறேன் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறேன். இந்த பிஸ்னஸ் தாராளமாக 4 திசைகளிலிருந்தும் மக்கள் வந்து ஆண்டவரே வாங்கிட்டு செல்ல தேவனுடைய கிருபை ஆசீர்வாதங்கிற மழை ஆண்டவரே சரவண குடும்பத்தில் ஆண்டவரே கொட்டும்படியாய் செபிக்கிறேன். அநேகர் மன மகிழ்ச்சியோடு வாங்கி செல்கிறார்கள். கம்மி ரேட்டில் ஆண்டவரே, அதிக ரேட்டு கிடையாது. ஓடி வந்தால் கம்மி ரேட்டில் ஒவ்வொரு காரையும் கம்மி ரேட்டில் கொடுத்து எல்லாருடைய இருதயங்களையும் மகிழச் செய்கிற அந்த குடும்பத்தை ஆசீர்வதி ஆண்டவரே, பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரே. இங்கே வேலை செய்கிற அருமை அப்பா அம்மார்கள் யாவரையும் நான் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களையும் ஆசீர்வதிங்க. மணி பிரதரையும் ஆசீர்வதிங்க, அப்பாவையும் ஆசீர்வதிங்க. உங்க நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபித்தேன் பிதாவே, ஆமென், ஆமென். Thank you.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரத்தை வந்து ரொம்ப சீப்பிளாக அக்கா அழகாக பேசி உண்மையிலே சூப்பராக பேசி இந்த வண்டி வியாபாரம் பண்ணது அக்கா தான். அக்கா நீங்கள் பேசி எங்கே தர சொல்லுங்க அக்கா, எங்கே தர சொல்லுங்க.
ஈஸியாக இல்லை.
நான் ஈசிஆர்லேருந்து வரேன். சரவணண்ணா ரொம்ப அவங்க விளம்பரத்தில் எப்படி பேசுகிறாங்களோ அதே போல் எங்களுக்கு நேரில் வந்து பார்த்தப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ணன் வண்டி பேசி நல்ல கம்மியான ரேட்டுக்கு எங்களுக்கு கொடுத்தாங்க. அண்ணாவுக்கு, சரவண அண்ணாவுக்கு, நான் அண்ணா மணி அண்ணா எல்லாருக்காகவும் நான் ரொம்ப ப்ரேயர் பண்ணிக்கிறேன், வேண்டிக்கிறேன். இன்னும் அவங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையணும், இன்னும் அவர் ஆசீர்வதிக்கப்படணும். அதற்காக நாங்கள் குடும்பமாக ஜெபிச்சு கொள்கிறேன். God bless you.
அரி விட்டு குட்டி மணி விட்டீங்களா? அரி குட்டி மணியா?
குட்டி மணி.
Hari குட்டிமணி, ஆமாம் மறந்துட்டேன். அவனை ரொம்ப ரொம்ப இன்னும் அவன் இன்னும் பெருக, அவங்க அப்பாவை விட அவங்க குடும்பத்தில் இன்னும் அவன் பெருக செய்யும்படியாக அவனுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். உங்களுடைய ஆசீர்வாதமும் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு ரொம்ப இருப்பதாக. God bless you.
இருங்க பாருங்க, என்னால் முடிஞ்ச சின்ன கிஃப்ட்டு. இன்னும் நான் பெருசானா எல்லாரும் காத்தனா சேர்த்து பாருங்க. என்ன வாங்கி
Thank you Anna. Thank you.
நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு மேன் மேலே கிடைக்கணும். நிறைய வண்டி கொடுக்கணும், விலை கம்மி கம்மியாக கொடுக்கணும். என்னுடைய ஒரே குறிக்கோடு எல்லார் வீட்டில் வீடு இருக்கிறதுல கார் எல்லா வீட்டு இருக்கணும். கேட்டா ஐயா?
Thank you. Thank you.
அப்படி ஃபோட்டோ எடுக்கலாம். பாருங்கள், சென்னை ஈஸியாக போகுது பாருங்கள், சரியான வண்டி. ஆ சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. ட்விஸ்ட்டு அட்டகாசமாக, உண்மையிலேயே ட்விஸ்ட்டு தான் இது. அட்டகாசமாக பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரி, இங்கே எங்கேயுமே கிடையாது. நம்ம திருச்செந்தூர் தாண்டி கன்னியாகுமரியில் வந்துருக்காரு அண்ணன். ரெண்டு பேரும் அக்கா அண்ணனும் வந்து நேற்று நைட்டே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அண்ணா நான் வந்துருக்கிறேண்ணா, நான் வந்துருக்கிறேன். கிட்டத்தட்ட வந்த வாசி வந்தாங்க. திண்டிவனம் திண்டிவனம் கிட்ட வந்து ஃபோன் பண்ணார். பேசி அண்ணன் எடுத்துட்டாரு. அட்டகாசமாக வண்டி சீப் அண்ட் பெஸ்ட்டில். விலையும் கேட்டால் நீ அசம் போயிருக்கான். விலையும் ட்விஸ்ட்டு. எப்படின்னா ட்விஸ்ட் தானே? என்னங்க எங்கே தர சொல்லுண்ணா?
நான் கன்னியாகுமரியிலேருந்து வரேன். நான் 6 மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ரேட்டு நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க. வண்டியும் திருப்தியாக இருக்குது.
ஓகே,
ஆயில் அடிக்கல, புகை தள்ளையில் வண்டி திருப்தியாக இருக்குது.
ஒன்று காட்டலாம். அக்கா எங்கே தர சொல்லுங்க, நீ எங்கே தர சொல்லுங்க?
கன்னியாகுமரியிலேருந்து வரோம். நாங்கள் 6 மாதமாக வண்டி இது பார்த்துட்டே இருந்தோம். இப்போ தான் எங்களுக்கு பிடிச்ச வண்டியாக நல்லபடியாக பார்த்து வந்தாங்க. ரொம்ப thanks.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இந்த வண்டி நான் வீடியோ போட்டேன், இருந்தாலும் எல்லாத்துக்கும் காமிச்சேன், ஸ்டிக்கு தூக்கி காமிக்கல. ஆனால் இப்போ காட்ட போகிறேன் பாருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நான் கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன். ஆனால் 4 கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன். எப்படி நான் இது வண்டியை?
ஆமாம், சூப்பராக இருக்குது.
ஆனால் இப்போ ஸ்டிக்கு தூக்கி காமிச்சேன், ஆயில் எதனா அடிச்சிச்சானா? அதில் ஆயில் அடிக்கல.
ஆமாம், ஆயில் அடிக்கல, புகை தள்ளல, எல்லாம் சூப்பராக இருக்குது.
ஓகே, இப்போ பாருங்க, அண்ணனுக்கு அண்ணன் என்னால் முடிஞ்சது. எல்லாருக்கும் இல்லை, அப்படி எல்லாருக்கும் வந்து இதெல்லாம் கொடுத்துருந்தேன். அண்ணனுக்கு இட்லி குக்கரே கிடச்சிச்சு. எங்கள் அக்கா மனசுல இட்லி குக்கர் கிடச்சிச்சு. நல்லா இருக்கணும், மேன்மேலும் ஆகணும்னா. இப்போ பாருங்க, வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ரன்னிங் போக சொல்ல கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன். நான் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நான் ஓடி வந்தேன்.
ஆ இங்கே
3 கிலோமீட்டர் நான் வந்து இன்சூரன்ஸ் வர போட்டு வந்து போயிருந்தேன். ஒரு 8 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன். இப்போ தூக்கி ஸ்டிக்கு தூக்கி காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, அப்படியே இருங்க பாருங்க. ஸ்டிக்கு தூக்கி காமிச்ச பாருங்க. ஸ்டிக்கில் இந்த புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது மாதிரி அது. ஏன்னா ஒரு 12 கிலோமீட்டர் ஓட்டி காமிச்சு இப்போ ரன்னிங்கில் இவருக்கு எடுத்து போகிறாங்க, அதையும் காமிச்சேன் பாருங்க. நம்ம எல்லாமே நல்லா இருக்கணுங்க, அவள் தாங்க. எப்படிண்ணா வருதாண்ணா? அருமையாக இருக்கும். இந்த அண்ணன் தான் இவர் எடுத்தது வண்டி. எல்லாம் நல்லா இருக்கணும். போடு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கன்னியாகுமரியில் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தோன்னா ஒரு 600 கிலோமீட்டர் இருக்குமாண்ணா?
650 கிலோ.
600 கிலோமீட்டர் வந்துருக்காங்க. நம்ம எந்த ஒரு மெக்கானிக்கோ டிங்கரிங் யாரு கூப்பிட்டு வரல. சரவண அண்ணன் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு கட்டு தூக்கி வச்சாங்க, உடனே பண்ணி கொடுத்துட்டேன். யாருன்னா கூப்பிட்டு வந்தானா நீ?
இல்லை, யாரும் யாரும் கட்டுறோம்.
மெக்கானிக் யாரை கூப்பிட்டு வந்தீங்களா? யார் நம்பிட்டு வந்தீங்க நீங்கள்?
நாங்கள் ரெண்டு உங்களை நம்பி தான் வந்தோம்.
அவ்வளோதான். சரவணன் நம்பி வந்து எடுத்து கொடுத்தேன் பாருங்க. எல்லாத்தையும் காமிச்சேன், நல்லா இருப்பாங்க. அதேமாரி இன்சூரன்ஸ் போட்டாச்சு, எஃப்சி கரண்ட் இருக்குது. ரெண்டாவது பார்த்தினாக்கா இதுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு அண்ணன் போய் அங்கே போய் DO பண்ணிடு. பண்ணிக்கலாம் நாங்கள் போயிட்டு.
ஆ, நாங்கள் பண்ணிக்கிறோம், நாங்கள் பண்ணிக்கிறோம்.
ஓகேண்ணா. அவனால் முடியலனா கூட நான் கண்டிப்பாக பண்ணி தருவேன். நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். அண்ணங்க பாருங்க, கன்னியாகுமரி போய் பாருங்க. ரைட்டுங்க.
இந்த பாய் தான் எடுத்துட்டார் வண்டியை. சூப்பராக அட்டகாசமாக கிளம்புது. இந்த மாதிரி எவ்வளோ ஜனம் பாருங்க நம்ம இதில் கடையில். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 65 ரூபாய் வீடியோ போட்டிருந்தேன், வெறும் 36 ரூபாய்க்கு எத்தனை நல்ல ரேட் தட்டார் வண்டி. ஒரு சிமெண்ட்டு சாலா எல்லாம் வாடகை கொடுத்து கூட போகிறாரு. இந்த பாய் அவர் தட்டு போகிறாரு. நல்லா ரேட்டுங்க, செம ரேட்டுங்க. கிளம்புது ஆட்டோ.